கர்த்தர் உங்களை ரட்சிப்பார் அப்படின்ற காலம் மாதிரி எப்பா டே இந்த கர்த்தரை யாராவது ரட்சிங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உருட்டு ஊழியங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. 9 நாளில் நானே எந்திரிச்சு உச்சா போனேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னதோட ஊரை விட்டே ஓடின மனுஷன் இப்போதான் லைட்டாக வெளியே தலை காட்ட ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ளே நம்ம evangeline அக்கா போட்ட போடுல மனுஷன் பெத்லஹாமுக்கே பறந்துருப்பார். நம்ம அக்கா அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க.
பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கணும்.
நம்மள மாதிரி பணக்காரங்களாம் ஃபாரின் போனால் என்ன பண்ணுவோம்? ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கி அங்கே சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். பட் ஆனால் பாவம் கஷ்டப்படுற ஏழைங்க என்னங்க பண்ணுவாங்க? ஏதோ அவங்களால முடிஞ்சது அங்கனக்குள்ளேயே ஒரு பங்களாவை வாங்கி தங்கியிருப்பாங்க. புரியல இல்லை? இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க புரியும்.
கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம்.
நம்ம evangeline அக்கா கனடாவுக்கு போன போது பாவம் தங்கறதுக்கு கூட வீடு இல்லாமல் ஹோட்டலில் தங்கி கஷ்டப்பட்டாங்களாமா. தங்கறதுக்கு கூட வீடு இல்லாமல் பிளாட்ஃபார்மில் தங்கின ஏழைங்களை கேள்விப்பட்டிருக்கேன். இதனடா ஹோட்டலில் தங்கின ஏழைங்க புது வெரைட்டியாக இருக்குது.
அவன் குடிக்கவே தண்ணி இல்லாம அலையறான், உனக்கு குண்டி கழுவ தண்ணி கேக்குதா?
அக்காவோட கஷ்டத்தை நினச்சி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அடுத்ததான் ஆண்டவர் ஒரு நல்ல வழிகாட்டினார் அப்படின்னு அக்கா ஏதோ சொல்ல வராங்க. அது என்னன்னு கேட்போம்.
ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார்.
போய் கக்கிசிட்ட போய் நில்லு. போ.
லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார்.
ஒரே பாட்டில் பணக்காரனான சூரியவம்சம் சரத்குமார் கூட பொள்ளாச்சியில் தான் வீடு வாங்க முடிஞ்சுது. ஆனால் அக்கா எப்படி அதுக்குள்ளே கனடாவில் வீடு வாங்குச்சு? ஆண்டவர் எவ்வளோ கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னா வெறும் வீடு மட்டும் கேட்ட நம்ம அக்காவுக்கு காரையும் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
கார் வாங்கி கொடுத்தது கூட மேட்டர் இல்லை, பட் அதை எப்படி வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற கதையை ஒரு தடவை நீங்களே கேட்டுவாங்க.
ஒரு இரவில் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான்.
நடு ராத்திரியில் வந்து சீக்கிரமாக எந்திரி, நான் உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அக்காவை எழுப்புனாராமா. ஏக்கா வந்தது உண்மையிலே தேவதூதன் தானா? நல்லா தெரியுமா? ஏன்னா நடு ராத்திரியில் வந்து கார் வாங்கி தரேன்னு சொல்லி டீலிங் பேசியிருக்காரு.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அவர் எழுப்புனதும் அக்காவும் குடுகுடுன்னு ஓடி போய் கார் பேம்ப்ளெட் எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்களாமா. தேவதூதனும் அதை வாங்கிக்கிட்டு பறந்து போயிட்டாராம்.
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்லை அவர் ஒன்றும் கர்த்தரா இல்லை கனடா நாட்டு கார் டீலரா உங்களுக்குலாம் கார் வாங்கி தரதுக்கு?
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
அக்கா உருட்டுறது இது ஒன்றும் மொதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி எங்கள் பேங்க் பேலன்ஸ் ஜீரோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக ஒரு உருட்டை உருட்டி விட, இதை பார்த்த கர்த்தர் கடுப்பாகி ஒரு இடி ரெய்டை விட 5 கிலோ தங்கத்தையும் பல்காக ஒரு அமௌண்ட்டையும் மொத்தமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு.
paul dhinakaran வீட்டிலிருந்து 5 கிலோ தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக.
ஆக்சுவலாக இந்த மாதிரி உருட்டு ஊழியம் பண்ணுறவங்கள நம்ம கலாய்க்கிறது இருக்கட்டும், ஆண்டவர் ஏதாவது கலாய்ச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி பைபிளில் ரெஃபரன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு காமெடியான கான்வர்சேஷன் ஒன்று கிடச்சிது. தீர்ப்பு நாள் அன்னைக்கு எவனாவது என்கிட்ட வந்து உனக்காக நான் ஊழியம் பண்ணனே அப்படின்னு என்கிட்ட யாராவது சொன்னீங்க அப்படின்னா, கொய்யால உன்னை எனக்கு யாருன்னே தெரியாது தள்ளி போடான்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு கர்த்தரே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7:23 சொல்லி வச்சிருக்காரு.
யாரா கையா? யாரா நீ? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.